நான் இப்போ உங்களுக்கு அஞ்சு விதமான பழங்கள் போட்டு ஒரு சுவையான ஜூஸ் ஒன்று செய்து காட்ட போகிறேன்னு பாருங்க. இதுக்கு வந்து நீங்கள் விரும்பிய பழங்களை போடலாம். நான் பீட்ரூட் கிழங்குன்னு சில வேளை போடுறேன்னா அது இன்றைக்கு இல்லை, அதால் போட இல்லை. இது வந்து முக்கியமாக பிள்ளைகள் வந்து பழங்களை கொடுத்தா பெருசாக சாப்பிடாயினும் இப்படி அடித்து போட்டு கொடுத்தால் குடிச்சிடணும். இது எல்லா பழங்களும் சேர்றதால நல்ல சுவையானதும் நல்ல சத்தான ஜூஸாகவும் இருக்கும். கடையில் வாங்குறத விட நீங்களும் இப்படி செய்து குடிச்சு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். இவ்வளோ பழத்துலேயும் எவ்வளவு ஜூஸ் வந்திருக்குதுன்ட்டு பாருங்க.